Praise the Lord. இன்றைய வார்த்தை எபிரேயர் நாலாம் அதிகாரம். தேவனுடைய வார்த்தையானது ஜீவனும் வல்லமையும் உள்ளதாயும் இருபுறமும் கருக்குள்ள எந்த பட்டயத்திலும் கருக்கானதாயும் ஆத்துமாவையும் ஆவியையும் கணுக்களையும் ஊனையும் பிரிக்கத்தக்கதாக உருவ குத்துகிறதாயும் இருக்கிறது. இருதயத்தின் நினைவுகளையும் யோசனைகளையும் வகையறுக்கிறதாகவும் இருக்கிறது என்று இன்றைய வார்த்தை நமக்கு வெளிப்படுத்துகிறது. இதோ இந்த மறை நூலானது, ஆண்டவருடைய வார்த்தையானது உயிருள்ளது. தேவனுடைய வார்த்தை, நானே வழி, நானே ஜீவன், நானே சத்தியம் என்று நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நம்மளோடு இந்த வார்த்தையின் வழியாய் பேசுகிறார். இயேசுவே வார்த்தை என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த வார்த்தையை நாம் வாசிக்கிற பொழுதும் கேட்கிற பொழுதும் நம் உள்ளத்தில ஆண்டவர் பேசுகிறார் என்று நம் உணர்வை எடுத்துக்கொள்கிற பொழுதும் ஆண்டவர் மெய்யாகவே நம் இருதயங்களில் பேசுகிறவராய் இருக்கிறார். அவர் எல்லாவற்றையும் ஆராய்ந்து அறிந்திருக்கிற தேவன். அவருக்கு மறைவானது ஒன்றுமே கிடையாது என்று சொல்லி இதே அதிகாரத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. தேவனுக்கு மறைவானது ஒன்றுமில்லை, எல்லாம் வெளியரங்கமாகவும் நிர்வாணமாகவும் இருக்கிறது என்று இந்த வார்த்தையானது சொல்லப்படுகிறது. எனவே நம் இருதயத்துல நினைக்கிற நினைவுகள் அத்தனையும் ஆண்டவர் அறிந்திருக்கிறார். நாம் வேண்டும் பொழுது, நாம் ஜெபிக்கும் பொழுது, அவரை நோக்கி பார்க்கிற பொழுது நாம் இருதய விருப்பங்களை நிறைவேற்றுகிற தேவன், உள்ளத்தை ஆராய்ந்து அறிந்திருக்கிற தேவன், நம்மளை பெயர் சொல்லி அழைத்த தேவன், நம்மளை மறவாத தேவன். அப்படிப்பட்ட ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் வார்த்தை, இந்த ஜீவனுள்ள வார்த்தை, உயிருள்ள வார்த்தை நம் ஒவ்வொருவரையும் நம்மை உயிர்ப்பிக்கிறதா இருக்கிறது என்று சொல்லி ஆண்டவருக்கு நன்றி செலுத்தி ஒவ்வொரு நாளும் இந்த வார்த்தையை கடைபிடித்து இதன்படி வாழும் பொழுது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நம்மை ஆசீர்வதிக்க வல்லவராய் இருக்கிறார். இப்பொழுது நாம் ஜெபம் பண்ணுவோம். அன்பின் பரலோக தகப்பனே, நீர் பேசின இந்த அருமையான நல்ல வார்த்தைக்காக உமக்கு நன்றி ராஜா. உம்முடைய வார்த்தை ஜீவன் உள்ளது என்று எழுதப்பட்டிருக்கிறது ராஜா. இருபுறமும் கருக்குள்ள பட்டயம் என்று சொல்லப்பட்டிருக்கிறது அப்பா. ஊனையும் உடலையும் ஆவியையும் ஆத்துமாவையும் தனித்தனியே பிரிக்கத்தக்கதாக இருக்கிறது என்று நாங்கள் வாசிக்கிறோமே தகப்பனே. உம்முடைய வார்த்தைகள் எங்களுக்கு ஜீவனாய் இருப்பதற்காய் நன்றி. உங்க வார்த்தையை கேட்டு ஒவ்வொரு நாளும் அதன்படி நடக்க எங்களுக்கு கிருபை தாங்க ஆண்டவரே. நீரே எங்களை வழி நடத்துவீராக. உம்முடைய வருகை பரியந்தம் உமக்கு உண்மையாய் சாட்சியாய் நிற்க எங்களுக்கு கிருபை தாங்கப்பா. எங்களை தாழ்த்தி உம்மை உயர்த்துகிறோம். இந்த வார்த்தையை கேட்கிற ஒவ்வொருவருடைய இருதயத்திலும் நீர் பேசும்படியாய் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன்.